போகலாம். நேற்று காற்றுன்னா ஒன்றும் சொல்லிக்க முடியாத காற்று. பிள்ளை குட்டியெல்லாம் பறந்து பறந்து விட்டாங்க. சும்மா திருப்பி திருப்பி அடிக்குது காற்று. சித்திரை மாத காற்று.
சித்திரை மாசம்னாவே காற்றுக்கு பயந்துட்டு தானே இருக்கணும்.
பயமென்னா பயமில்லை, இடி மின்னல். அதனால நடுங்கி நான்லாம் ஒரு இடி இடிச்சது நடுங்கியே போயிட்டேன். வாழை மரம் ஒரு பட்டை வந்து 3 வாழை மரம் ஒடிஞ்சு போச்சு. கொஞ்சமில்ல இல்லைன்னா வீட்டு மேலே விழுந்துருக்கு.
புது புது வீடு கட்டிருக்காங்களே.
நான்லாம் நடுங்கி போயிட்டேன்.
பையன் புது வீடு கட்டிருக்காங்களே.
பட்டம் போல இருக்கங்காட்டி ஆச்சு. நைட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோ,
ஒண்ணும் பண்ண முடியாது.
பயங்கரமான காற்று நேற்றுக்கு.
ஐயா பார்த்து வாங்க, வலிக்குட்டு ஐயோ வலிக்குட்டு
வலிக்கூடு இதுதான் மழை பெஞ்சு கிடக்குதே.
ஆமா, மழையே பட்டையை பெஞ்சு போச்சு.
பட்டை பெஞ்சு பிடிச்சி மழை.
நானே கிரிக்கெட் விளையாட்டுதுன்னா பால் அடிக்கிற போய் தரணும் வந்து கீழே உண்டு.
மொசு மொசு கீரை பொறிக்க வந்தாச்சு, பொறிச்சிக்கலாம். மொசு மொசு கீரை இதுதான். மொசு மொசு கீரை. மொசு மொசு கீரை இப்படி தான் இருக்கும்.
ஓகே.
மொசு மொசு கீரை பேருக்கு தகுந்த மாதிரி பாரு, முள்ளு முள்ள முள்ளு முள்ள பாரு எப்படி இருக்குது பாரு. தலை இலை எப்படி இருக்குது பாரு. கொடியில் பார்த்தாலும் மொசு மொசு முள்ளு முள்ளாக இருக்கும். இது மட்டும் பூவு மஞ்சளே மஞ்சளேன்னு குட்டி குட்டியாக பூவு.
ஏய், இது பூ பெருசாகாதாயா?
அது இப்படி தான் கொஞ்சம் பெருசாகும்.
சரி.
இந்த மொசு மொசு கீரையில் பழம் வந்து சேவ சேவனு குண்டு குண்டாக சேவ சேவனு இருக்கும். இன்னும் பழம் வைக்கல, இப்போ தான் தலையுது, இப்போ தான் பூவாகுது. பூ பூத்து குட்டி குட்டியாக சேவ சேவனு இருக்கும். நீங்கள் வந்து இது நிறையா பக்கம் பார்த்துருக்கலாம். இது கடகணியில் விற்காது, காட்டு பகுதியில் தான் இருக்கும், ரோட்டு பகுதியில் இருக்கும். இந்த மொசு மொசு கீரை சேர்த்துக்கிட்டா ஆத்துமா குறையும், சளி குறையும், இருமல் வராது. ஏங்களாட்ட இழப்படுக்கிறவங்களுக்கு இந்த கீரை பொரித்து ரசம் வச்சு சாப்பிட்டா ஏங்கல் குறையும், இருமல் குறையும், சளி பிரச்சனை குறையும். இத்தனைக்கும் நம்ம வாங்க பொரிச்சுக்கலாம். பொரிக்கண்ணே,
ஆ சரிங்க ஐயா.
தலை தலையாக பொரிச்சுக்கணும்.
இப்படித்தான்.
கீரை பாறை ஒரு விதமாக மணக்குது.
ஆ நல்லா தலை தலையை பறி.
ம்.
இந்த தலை பறிக்கிறியாயா கசக்குமா புளிக்குமான்னு கேட்பீங்க. இல்லை, கசக்கவும் கசக்காது, புளிக்கவும் புளிக்காது. போது
ஆயிட்ட கொடு.
கொண்டாங்கண்ணே. ஒரு பிடிச்சி பிடி இருந்தால் போதும். ஒரு கை பிடி.
ஆ.
நானே எப்படி?
ஆ நான் பார்த்துருங்க.
சரியா?
ம். ம்.
போலாங்கண்ணே, வாங்கண்ணே. ம் போலாம்.
புரியுதா?
ம்
சும்மா கீரை பொறிச்சாச்சு, போகலாம் வாங்க. வந்துடாத.
விழுந்துடாத, வலிக்கிட்டு விழுந்துடாத. போய் ஒரு போசி தண்ணி குடிச்சிட்டு அலாசல. மொசு மொசு கீரை பொரிச்சாந்தாச்சு. தண்ணியில் போட்டு அலாசி எடுத்துக்கலாம். நல்லா அலாசி எடுத்துக்கலாம். இது என்ன கீரை கண்ணு?
காய்க்கா காய்.
காயா? கீரை. இதுக்கு பேர் தான் மொசு மொசு கீரை. மொசு மொசு கீரை.
மச்சம்.
போடு. கீரை அலாசாச்சு, இடிச்சு எடுத்துக்கலாம். 2 பூணு மிளகு, 2 பூணு சீரகம். இடி கண்ணே. கருப்பாந்த பையன் 2 நீங்கிட்டா
சரி.
போட்டு போட்டு நல்லா போடு மையிட்டு. இரு, ஒரு 30 பல்லு பூண்டு கொண்டா. கருப்பாந்த தலைக்கிறேன். நீ போட்டுக்கலாம்.
ஏய் ஏய்.
2 கொத்து கருப்பாந்தாழை போட்டுடி.
அது இந்த அளவுக்கு இடிச்சா போதும், வலிச்சு எடுத்துக்கலாம். வேற கண்ணே
ம்.
கண்ணே அடுப்பத்தை
ஆயா. ஆ சரி ஆயா.
4 தக்காளி பழம் போட்டுக்கலாம். கப்பல் மூடு.
ஆ கப்பல் மூடிட்டேன் ஆயா.
கீரை கொட்டி இடிச்சுக்கலாம். நீங்கள் முச்சில் போட்டு அடிச்சுக்கங்க, நான் ஒல்லில் போட்டு அடிக்கிறேன். இடித்து சாரா புழிஞ்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி கண்டா கண்ணு. இந்த அளவுக்கு இடிஞ்சா போதும், புழிஞ்சு எடுத்துக்கலாம். ம் போதும். அந்த விரவு எடுத்துக்கூடாத, போய் அப்படி உட்காந்துக்கிட்டு
அப்புறம் பெரிய மீன் கீரை கொண்டு வச்சு உட்காந்துட்டு இருக்கிறான். ம் அது
கொண்டா கொண்டா கொண்டா.
ம்
நான் தயா
உடச்சு கொடு, உடச்சு கொடுங்க.
எடுத்து பார்க்கலாம். ஆ கொதிக்குது, நல்லா வெந்து போச்சு, இறக்கிக்கலாம். போய் திருமணி எடுத்த பாப்பா. போடு, எடுத்து ஊற்றி இறக்க வேணும்.
தக்காய் பெயோ.
ம் சட்டி அடுப்பா வைக்கிறேன். பாப்பா பருப்பு மாசம் எடுத்துக்கோ பாப்பா.
இங்க காய்.
பருப்பு மாசம் எடுத்து தக்காளி பழம் கடை.
ஐயோ.
நல்லெண்ணெய் 2 பூணு,
சுட்டுக்காத சரி.
ஒரு அரை பூணு சீரகம், ஒரு மிளகாய் இடிச்சு வச்சு சீரகம் பூண்டு.
2 கொத்து கருப்பழந்தழை. நல்லா வாசனை பாரு, கம கமன்னு வருது. செஞ்சு சொல்லிட்டு அப்படி நல்லா கம கமன்னு வாசனை வருது. கீரை தண்ணியை ஊற்றிக்கலாம். சொல்ல கீரையை ஊற்றி ஒரு கொதி கொதிக்கணும். போதுமான உப்பு. நல்லா கீரையில் இருக்கிற பச்சை வாசமெல்லாம் போயிடுச்சு. கம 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 கமன்னு மணக்குது. இந்த மாதிரி தக்காளி பால் தண்ணியை ஊற்றிக்கலாம். நல்லா மணக்குது, பச்சை வாசம் போயிடுச்சு. தக்காளி பால் தண்ணி ஊற்றாயா? ஊற்றி ஊற்று ஊற்றிடு.
ஊத்திட்டாயா?
தக்காளி பழம் 4 போட்டுக்கிறேன். இதுக்கு புளி தேவையில்லை. ஒரு அரை பூணு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அடுப்பை கம்மியாக வச்சுக்க, நெருப்பு கொதிச்சு போனால் ரசம் நல்லா இருக்காது. நுரக்கட்டில் இறக்கணும். சுற்றி வர நுரை வந்து நுரை கட்டி கொதிக்க ஆரம்பிக்குது. இதுக்கு மேலே இறக்கலாம். கொதிக்கக்கூடாது, இறக்கலாம். இறக்கி வச்சாச்சு. என்ன மனம் மணக்குதுன்னு பாரு.
மொசு மொசு கீரை ரசம் ரெடி, வாங்க சாப்பிடலாம்.
மொசு மொசு கீரை ரசம் ரெடி, வாங்க சாப்பிடலாம். நல்ல ரசம் கம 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 கமன்னு மணக்குது. நல்ல வாசனையாக இருக்குது ரசம். கொண்டாங்க தம்பி ஊற்றுறேன். நல்லா தாராளமாக ஊற்றி பேஞ்சு தின்னுங்க. இந்தா
அம்மா
கண்ணு சாப்பிடுங்க.
சரியா?
சரியாயா? ம். ஐயா ரசம் சூப்பரா இருக்குதாயா?
கண்ணு உனக்கு
சூப்பர். அது சூப்பரா இருக்குதாயா?
ரசம் சூப்பராக இருக்குதா?
ம்.
சரி சாப்பிடு. நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம்.
சாப்பிடு சாப்பிடு. போதும் போதும்.
முசுமுசுக்கை கீரை ரசம் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. கம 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 கமன்னு மணக்குது. இன்னும் 4 சோறு தினம் வாசனை இருக்குது. முன்ன சொன்ன மாதிரி எல்லாத்துக்குமே இது ஒரு நன்மை கிடைக்குது. இது நல்லா அடிக்கடி வச்சு சாப்பிடுங்க. ஆத்துமா பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, சளி நம்ம நம்ம இருக்கிறவங்களுக்கு இதை சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மொசு மொசு கீரையிலேயே சட்னி பண்ணலாம், பருப்பில் கூட போடலாம். இது ஏதோ ஒரு வகையில் அடிக்கடி சேர்த்துக்குங்க.
ஐயா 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 ஐயா.